திருச்சியில் மகாத்மாகாந்தியின் பிறந்தநாள் மற்றும் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு அமைச்சர் கே என் நேரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேசப்பிதா மகாத்மா காந்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மற்றும் காமராஜரின் நாற்பத்தி ஏழாவது நினைவு நாளை ஒட்டி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு திருச்சி தபால் நிலையம் அருகில் உள்ள தேசப்பிதா மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாநகராட்சி மேயர் அன்பழகன் மற்றும் அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கல்விக்கண் திறந்த காமராஜரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் மாநகராட்சி மேயர் அன்பழகன், துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார், திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி மற்றும் திமுக கட்சியினர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஒரு ஆள் நிறுத்திக்கலாம்.